வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Maharaja tractor consulting M F two four one D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும், நாலாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, shield brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர ஓட்டின வண்டி தான். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த டிராக்டர் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் டீசல் வந்து ஃப்ரீயாக போட்டு தரதா சொல்லியிருக்காங்க. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் அருகில் மலையான்குளம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.